அன்பார்ந்த Valar Farm seven YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மூன்றாம் ஈத்து செம்பூத்து மாடு, சினை மாடு. இன்னும் ஒரு ஒரு வாரத்தில் கன்று ஈன்று விடும். இது போன ஈத்தில் பார்த்தீங்கன்னா ஏழு ப்ளஸ் ஆறு பதிமூணு லிட்ரு கறந்ததாக சொல்கிறாங்க. சுழி சுத்தமான மாடு. இதன் விலை பார்த்தீங்கன்னா ஐம்பத்தையாயிரரூவா சொல்கிறாங்க. அனுசரித்து தரதாகவும் சொல்கிறாங்க. இந்த மாடு இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டம் வளையப்பட்டிக்கு அருகில் இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் உள்ள நம்பரை தொடர்பு கொண்டு பேசுங்க. நன்றி. மேலும் Valar Farm seven YouTube சேனலில் உங்கள் கால்நடைகளை விளம்பரம் செய்து விற்று பயன்பெற டெஸ்கிரிப்ஷனில் உள்ள நம்பரை தொடர்பு கொள்ளவும்.